பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியமாக ஐம்பது சதவீதத்தை உறுதி செய்ய மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் Modi தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் இருபத்தி மூன்று லட்சம் மத்திய அரசு ஊழியர்கள் பலனடைவார்கள் என அரசு தெரிவித்துள்ளது. இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முன் பன்னிரண்டு மாதங்களில் பெற்ற அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறும் ஊழியர் இறந்துவிட்டால் அவர் பெற்ற ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் அவரது குடும்பத்திற்கு குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். பத்து ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெறும் ஊழியருக்கு குறைந்தபட்ச உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியமாக மாதந்தோறும் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் N P S, U P S ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு ஓய்வூதிய திட்டத்தை தேர்ந்தெடுக்கலாம் எனவும் இந்த புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பணியில் சேர்ந்த சுமார் இருபத்தி மூன்று லட்சம் பணியாளர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி மத்திய அரசு பணியாளர்களின் அடிப்படை ஊதியம் மற்றும் பிற படிகளில் பத்து சதவீதம் பிடித்தம் செய்யப்பட்டு ஓய்வூதிய கணக்கில் சேர்க்கப்படும். மத்திய அரசும் அதே தொகையை செலுத்தும். மத்திய அரசு ஊழியர் அறுபது வயதில் ஓய்வு பெறும்போது அவரது கணக்கில் உள்ள முதிர்வடைந்த தொகையில் நாற்பது சதவீதத்தையும் அறுபது வயதுக்கு முன்பாக ஓய்வு பெறுவோர் எண்பது சதவீதத்தையும் காப்பீட்டு நிறுவனத்திடம் செலுத்தி ஓய்வூதிய ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டும். இந்த முறையில் எவ்வளவு ஊதியம் வழங்கப்படும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்பதால் இந்த முறைக்கு பலரிடையே எதிர்ப்பு கிளம்பியது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துமாறு பல கோரிக்கைகள் எழுந்து வந்தன. இந்நிலையில் மத்திய அரசு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த ஒப்புதல் வழங்கியுள்ளது.